உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும். கணபதி என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், வலிமையான வினையானது கூட கட்டுப்படும். கணபதி என்றிட காலனும் கைத்தொழும். கணபதி என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், மரண பயம் நீங்கிவிடும். கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கலி உலகத்தின் நாம ஜபம் மிக மிக சக்தி வாய்ந்தது. கணபதி என்று ஒரு ஒத்தை வார்த்தை சொன்னால் போதும், அது சிறந்த நாம நாம ஜபமாக இருக்கும். கணபதி என்றிட கவலைகள் தீருமே. நில உலகத்தின் எழுதப்படாத கட்டாய சட்டம், மாற்ற முடியாத ஒரு சட்டம் எது எனில் கவலை. இந்த கணபதியினுடைய மந்திரத்தை சொல்லும் பொழுது குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி நீங்கள் அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் எட்டு பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்களே, ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கிறது என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலாபலனை தங்கள் ராசிக்கு என்னத்தான் நடக்கிறது என்பதை ஆர்வம் காட்டுவார். இந்த வருடம் வாக்கியத்தின்படி திருக்கணிதத்தின்படி இரண்டு பஞ்சாங்கங்களும் குரு பெயர்ச்சியை ஒன்று ஐந்து இருபத்தி நாலு அன்று வெளியிடுகிறது. இது ஒரு வகையிலே விசேஷம். முதலிலே குரு என்ற கிரகம் அதனுடைய ஆதிக்கம் என்ன? மக்கள் இந்த குரு பெயர்ச்சியின் மீது ஆர்வமாகவும் மற்றும் அதிக எதிர்பார்ப்புடன் இருப்பதற்கு காரணம் குரு தனக்காரகன், புத்திரக்காரகன். திருமணத்திலே வியாழன் நோக்கு வந்து விட்டதா, குரு பார்வை வந்து விட்டதா, இந்த வருடம் எங்கள் மகனுக்கு மகளுக்கு திருமணம் நடக்குமா என்றெல்லாம் இயற்கையான ஆசையை தூண்டக்கூடியவர். அதனால்தான் இந்த பலன்களுக்கு, இந்த பெயர்ச்சிக்கு மக்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார். இவருக்கு மூன்று விதமான பார்வை இருக்கிறது. ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாவது பார்வை. குரு பார்த்திட கோடி புண்ணியம் என்று கூறுகிறார். குரு இரு இருப்பதை காட்டிலும் பார்ப்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள்.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
முதலிலே யார் தனுசு ராசிக்காரர்? பக்தியே சக்தி என்று இயங்கும் அன்பர்களே, முதலில் இறை வழிபாடு, அதற்கு பிறகு இறை தேடுதல் என்ற நோக்கத்தை கொண்ட தனுசு ராசிக்காரர்களே, இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? முதலிலே குரு இந்த காலகட்டத்திலே ரிஷபத்திலே குரு இருக்கின்றார். அதாவது உங்கள் ராசிக்கு ஆறாவது இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் ஆறாம் இடத்தை ருண ரோகஸ்தானம் அல்லது நோய்ஸ்தானம் என்பார். இந்த இடத்தில் ஒருவருக்கு குரு பகவான் வரும் சமயம் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். அலைச்சல் முன் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு அதிகரிக்க இடம் உண்டு. அதனால் முடிந்த வரையில் பயணங்களை திட்டமிட்டு செய்வது நல்லது. சிலருக்கு ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகள் ஏற்பட இடம் உண்டு. திடீர் மருத்துவ செலவுகளால் சிலருக்கு கையிருப்பு குறையலாம். அதனால் தேக ஆரோக்கியத்தை அலட்சியம் செய்யாதீர்கள். பொருளாதார நிலை சற்று ஏற்றம் இறக்கமாகத்தான் இருக்கும். திடீர் செலவுகள் அடிக்கடி வரலாம். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான புதிய கடன்கள் கூட ஏற்பட இடம் உண்டு. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சலை தந்தாலும் கூட இறுதியிலே உங்கள் முயற்சி வீண் போகாது. அதனால் கவலை வேண்டாம். மற்றபடி கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் கணவன் மனைவி இடையே பிரச்சனைகளை நீங்களே பேசி தீர்த்து கொள்வது நல்லது. மூன்றாம் நபருக்கு இடம் கொடுக்க வேண்டாம். குடும்ப விஷயங்களை குறிப்பாக அந்நிய நபர்களிடத்தில் பகிர வேண்டாம். வார்த்தைகளிலே அதிக நிதானத்தை கைக்கொள்ள வேண்டியது தருணம் இது. பொருளாதார ரீதியாக பெரிய முடிவுகளை நன்கு யோசித்து எடுக்கவும் முடிந்த வரையில் யாருக்கும் ஜாமீன் கடன் கொடுக்காமல் இருப்பது நல்லது. சிலர் கொடுத்த கடனை வசூலிக்க அதிக போராட வேண்டியது இருக்கும். எனினும் எதிலும் பொறுமையை கடைபிடியுங்கள். தேவையில்லாத வழக்குகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் தரப்படலாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க சற்று தாமதமாகலாம். எனினும் வேறு வேலை மாறுவதற்கு இது ஏற்ற நேரம் இல்லை. அதனால் எதிலும் பொறுமையுடன் இருங்கள். பயணங்கள் கூட திட்டமிட்டு செய்யுங்கள். மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார். தொழில் அல்லது வியாபார போட்டிகளை அதிகரித்து காணப்படலாம். உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுக்காதீர்கள். எதிலும் அகல கால் வைக்காதீர்கள். சில அரசின் கொள்கைகளை உங்களுக்கு கெடுபிடிகள் தரலாம். அதே போல் அரசுக்கு செலுத்த வேண்டிய பாக்கிகளை சரியான நேரத்தில் செலுத்திவிட பாருங்கள். தேவையில்லாத வழக்குகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள்.
கூட்டு தொழில் இந்த காலகட்டத்திலே சிலருக்கு பெரிய நன்மைகளை செய்யாமல் போகலாம். சிலருக்கு கூட்டு தொழிலிருந்து விலகவும் நேரிடலாம். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் கூடுதல் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. பெரிய கடன்களை இப்போதைக்கு கொடுக்க வேண்டாம் அல்லது நன்கு அது குறித்து ஆலோசிக்கவும். சிலர் பழைய பாக்கிகளை வாங்க போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் தக்க வைத்துக் கொள்வதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு எடுத்து வரலாம். அவ்வப்பொழுது புதிய சலுகைகள் அறிவிக்க வேண்டிய நேரமும் வரலாம். இதனால் எதிர்பார்த்த லாபம் சிலருக்கு குறையலாம். எனினும் பெரிய அளவிலே பொருள் தேக்கமும் ஏற்படாது. அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை கைக்கொள்ள வேண்டிய தருணம் இது. குறிப்பாக உடன் இருப்பவருடன் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். மேடை பேச்சுகளிலே, பேட்டிகளிலே மத மற்றும் இதர பொது இடங்களிலே பேசும் சமயத்தில் கூடுதல் விழிப்புணர்வுடன் பேசுதல் நலம். காரணம், உங்கள் வார்த்தைக்கு வார்த்தையை பயன்படுத்திய எதிராளிகள் உங்களை அதிகமாக விமர்சிக்க இந்த காலகட்டத்தில் இடம் உண்டு. விவசாயிகள் அதிகம் உழைக்க வேண்டியது இருக்கும். எனினும் ஓரளவு லாபத்தை பெற்று விடுவார்கள். அரசு உதவிகள் மட்டும் சீக்கிரம் கிடைக்க இறைவனை அதிகம் வேண்டிக் கொள்வது நல்லது. கலைஞர்களுக்கு இப்போதைக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சற்று தாமதமாக ஆகும். இல்லத்தரசிகள் குடும்ப செலவுகளை சமாளிக்க போராட வேண்டியது இருக்கும். முடிந்தவரை எதிலும் நீங்கள் சிக்கனமாக இருந்து கொள்வது நல்லது. வெளியிடங்களுக்கு செல்லும் சமயத்தில் நகைகள் போன்ற உங்களுடைய உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும். மாணவர்கள் கல்வியிலே சாதிக்க கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். வாகனங்களிலே செல்லும் சமயத்தில் அதிக விழிப்புணர்வு தேவை. முடிந்த வரை சிந்தித்து செயல்படுங்கள். சிலருக்கு காதல் விவகாரங்களில் பெரிய பிரச்சனைகள் வரலாம். முடிந்த வரையில் பெற்றோர், ஆசிரியர்கள் அதிருப்திக்கு ஆளாக இடம் தந்து விடாதீர்கள். விரும்பிய பாடம் நல்லபடியாக கிடைக்க கூடுதல் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். குருவுடைய விசேஷ பார்வைகளாக கருதப்படுகின்ற ஐந்து, ஏழு, ஒன்பது அந்த பார்வைகளுடைய விரிவான விளக்கத்தை நாம் இப்பொழுது பெறலாம். முதலிலே குருவின் ஐந்தாம் பார்வை பலன்கள். ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திலே குருவின் ஐந்தாம் பார்வை பதிகிறது. அதாவது ரிஷபத்தில் இருந்த குரு அவருடைய பார்வை ஐந்தாம் பார்வை கன்னியின் மீது விழுவதால் அது உங்கள் ராசிக்கு பத்தாவது இடம். சிலர் கடன்பட்டு புதிய தொழில்களை துவங்கலாம் அல்லது தொழிலை விரிவு செய்யலாம் அல்லது புதிய தொழில்கள் கிளைகள் திறக்கலாம். சிலர் ஒர்க்கிங் பார்ட்னராக கூட புதிய கூட்டாளிகளை தொழில் சேர்க்கலாம். சிலருக்கு சட்டவிரோதமான தொழில் செய்யும் ஆர்வமும் ஏற்படும். அரசு தரப்பில் செயல்படும் வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டிற்கு ஆள் அனுப்பும் ஏஜென்சி நடத்துபவர்கள் அரசின் சட்ட திட்டங்களை முறையாக கடைபிடிக்க வேண்டும். மனதிற்கு பிடிக்காத வேலையில் இருந்தவர்களுக்கு வேறு நல்ல வேலைகள் கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடன் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். குருவின் ஏழாம் பார்வை உங்களுடைய விரயஸ்தானமாக இருக்கின்ற விருச்சகத்தின் மீது அயன சயன மோட்ச ஸ்தானத்திற்கு குரு பார்வை பதிவதால் சிலர் வாழ்வாதாரம் தேவையான உயர்கல்விக்காக பூர்வீகத்தை விட்டு வெளியூர் வெளிநாடு செல்ல நேரிடும். தடைப்பட்ட இடமாற்றம் ஊர் மாற்றம் இப்பொழுது எளிதாக நடைபெறும். சிறை தண்டனை அனுபவிப்பவர்கள் கூட நன்னடத்தையால் விடுதலை ஆவார்கள். வயது முதிர்ந்தவர்கள் ஆன்மீக பணியாற்றுவார்கள். காசி, ராமேஸ்வரம், கேதார்நாத், பத்ரிநாத் போன்ற ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரலாம். சிலர் மனநிம்மதிக்காக வெளியூர் வெளிநாட்டில் உள்ள பிள்ளைகள் வீட்டில் சென்று சிறிது காலம் தங்கி வரலாம். வீடு, வாகனம், பிள்ளைகளுடைய கல்யாணம், காட்சி என சுப விரயம், சுப கடன் அதிகரிக்கும். சொந்த வீட்டில் குடி இருப்பவர்கள் கூட பராமரிப்பு செலவு அதிகமாகும். குருவின் ஒன்பதாவது பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாவது இடமாக திகழ்கின்ற மகரத்தின் மீது விழுவதால் அந்த இடம் தனம், வாக்கு, குடும்ப ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. குருவின் ஒன்பதாவது பார்வை கிடைப்பதால் குடும்ப உறவுகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பு, குழப்பமான சூழ்நிலை மாறும். உங்கள் செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரும். வட்டி வருமானம், பினாமி சொத்து யோகம், அரசியல் யோகம் உண்டு. எதிரிகள் ஓடி ஒழிவார்கள். மனைவி மக்கள் மூலம் குடும்ப வருமானம் அதிகரிக்கும். குடும்ப தேவைகள் நிறைவேறும். இல்லை என்ற நிலை இனி இல்லை. மங்களகரமான சுப நிகழ்ச்சிகள், விருந்தினர் வருகை உண்டாகும். சிலர் கூட்டு குடும்பத்தில் இருந்து விரிந்து தனி குடும்பத்திற்கு செல்லலாம். தனி குடித்தனமும் செல்லலாம். சிலருக்கு கண் தொடர்பான உபாதைக்கு அதிக வைத்தியம் செய்ய நேரிடும். பேச்சை மூலதனமாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்கள், மார்க்கெட்டிங், உணவு தொழில், ஓட்டல் போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஏற்றத்தை பெறுகின்ற காலமாக இது இருக்கும் என்பதிலே சிறிதளவும் நமக்கு சந்தேகம் இல்லை. குரு சத்துருஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஆறாவது இடத்திலே இருப்பதால் குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பாராத சுபகாரியங்கள் நடைபெறும். வழக்கு சார்ந்த சிந்தனைகள் மனதிலே அதிகரிக்கும். தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்பட கற்றுக்கொள்ளும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பொருளாதாரம் எப்படி இருக்கும்? பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் உண்டாகும். விருப்பமான பொருட்கள் தேவை இருப்பின் மட்டும் வாங்கிக் கொள்ளவும். ஆடம்பர எண்ணங்களால் நெருக்கடி ஏற்படும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. எண்ணிய சில பணிகள் செய்து முடிப்பதிலே ஆர்வம் இன்மை உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும்.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? பெண்கள் பயனற்ற விவாதங்களை குறைத்து கொள்வது நல்லது. எதிர்பார்த்த சுபகாரியங்கள் நடைபெறுவதிலே காலதாமதம் உண்டாகும். குடும்ப விஷயங்களை ரகசியமாக வைத்து கொள்ளவும். விலை உயர்ந்த பொருட்களிலே கவனம் வேண்டும். மற்றவர்களுடைய செயல்பாடுகளை தலையிடாமல் இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். தனுசு ராசியை சார்ந்த சேர்ந்த மாணவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? மாணவர்களுக்கு கல்வியிலே ஆர்வம் இன்மை உண்டாகும். பாடங்களை ஒன்றுக்கு இரண்டு முறை படிப்பது நல்லது. பெரியோர்களிடம் விதண்டாவாதங்களை குறைத்து கொள்ளவும். உயர்நிலை கல்வியிலே அரசு சார்ந்த உதவி கிடைக்கும். ஆராய்ச்சி சார்ந்த கல்வியிலே வெளியூர் சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் சிலருக்கு கைகூடும். தனுசு ராசியை சார்ந்த சேர்ந்த பணிபுரிபவர்களுக்கு, வேலை செய்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? உத்தியோக பணிகளிலே எதிர்பார்ப்பு இன்றி செயல்படுவது மனதிற்கு அமைதியை கொடுக்கும். புதிய வேலைகள் அமைந்தாலும் நெருக்கடியான சூழ்நிலைகள் குறையாது. எதிர்பார்த்த ஊதிய உயர்வுகள் தாமதமாக கிடைக்கும். தனுசு ராசியை சார்ந்த சேர்ந்த வியாபாரிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? வியாபார பணிகளிலே சந்தை நிலவரங்களை அறிந்து புதிய முதலீடுகளை மேற்கொள்ளவும். கொடுக்கல் வாங்கலிலே கவனம் வேண்டும். மறை முகமான சில போட்டிகளால் லாபம் குறையும். புதிய நவீன கரு கருவிகளால் விரயங்கள் அதிகரிக்கும். கால்நடை வியாபாரத்தில் மத்தியமமான லாபம் கிடைக்கும். வர்த்தக பணிகளிலே விவேகத்துடன் செயல்படும். தனுசு ராசியை சார்ந்த சேர்ந்த கலைஞர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கலை சார்ந்த துறைகளிலே இருப்பவர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சூழ்நிலை உண்டாகும். வெளியூர் தொடர்பான வாய்ப்புகளிலே கவனம் வேண்டும். இனம் புரியாத சில குழப்பங்கள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். எதிலும் போட்டிகள் அதிகமாக இருக்கும். தனுசு ராசியை சார்ந்த சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? சமூக பணியில் இருப்பவர்களுக்கு ஒரு புதிய பாதை புலப்படும். பத்திரிகை துறைகளிலே இருப்பவரிடம் அனுசரித்து செல்லவும். மாறுபட்ட அணுகுமுறையின் மூலமாக புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீர்கள். உடன் இருப்பவர்களுடைய தேவைகளை அறிந்து செயல்படுவதன் மூலம் நன்மை உண்டாகும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியிலே கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன? நெருக்கமானவர்களை பற்றிய புரிதலும் தொழில் வியாபாரத்தில் புதிய பரிணாமத்தை வரவுகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். எதில் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். எதிலும் சிக்கனத்துடன் செயல்படவும். கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்லவும். வழிபாடு என்பது தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியிலே எப்படி இருக்கும் என்றால், திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு குடும்பத்திலே ஒரு ஆதரவான சூழ்நிலைகள் உண்டாகும். திருச்செந்தூர் முருகன் எனப்படுபவர் அவரே குரு, அவரே செவ்வாய். ஆகையால் ஒரு செவ்வாய் அன்று குருவை சென்று வணங்கி வர பல விதமான திருப்பங்கள் ஏற்படும். மலை பகுதிகளிலே மரங்கள் நடுவதும், பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மரங்களை பராமரிப்பதும், பணிகளிலே இருக்கக்கூடிய தடைகளை குறைக்கும். இதுவரை விரிவாகவும் விளக்கமாகவும் நீங்கள் இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்களை பெற்றீர்கள். இது நிச்சயமாக உங்களுக்கு பயன் தருகின்ற வகையிலே இருக்கும். அன்பர்களுடைய கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் குரு பெயர்ச்சி பலாபலன் மற்றும் பிப்ரவரி மாதத்தின் பலாபலன் தினசரி பலாபலன்கள் பதிவிடப்படுகிறது. அன்பர்கள் அதை கேட்டு அதிலே இருக்கின்ற நன்மைகளை பெற எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.